வணக்கம் தலைமையிலே. பயங்கரவாதத்தின் பல்வேறு முகங்கள், நாம் நமக்கு தெரியாத முகங்கள். மருத்துவமனைகளில் பயங்கரவாதம், பள்ளிகளில் கல்லூரிகளில் பயங்கரவாதம், மத வழிபாட்டு தலங்களில் பயங்கரவாதம், பத்திரிகைகள் பயங்கரவாதம். இப்படி நாம் பார்க்காத சிந்திக்காத வடிவிலான புதிய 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 பயங்கரவாத முகங்கள். இதுக்கு இரண்டு வந்து தலைநகரங்கள் உலகத்தில். ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று காசா பாலஸ்தீனம். இது ரெண்டுமே பயங்கரவாதத்தின் ஊற்றுக்கண் சொல்லலாம். இன்னைக்கு வந்து அதை உறுதிப்படுத்தும் விதமாக இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு பேசியிருக்கார். இன்னைக்கு நாம் பேசியது போல வந்து ட்ரம்ப் வந்து இன்னைக்கு அறிவிக்கை அறிவிப்பு கொடுத்திருக்காரு. காசா இஸ்ரேல் சண்டை நிறுத்தம் அறுபது நாள் வருது, அறுபது நாள் சண்டை நிறுத்த போறாங்க, பேசு பேசிக்குவாங்க. அந்த அறுபது நாளுக்கு பிறகு முற்றாக சண்டை நிறுத்தம் வரும்னு சொல்லி இன்னைக்கு ட்ரம்ப் அறிவிப்பு கொடுத்திருக்கார். நானும் சொல்லியிருந்தேன் ஐம்பதுக்கு ஐம்பதுன்னு சொல்லியிருந்தேன். இஸ்ரேலில் வந்து பிரச்சனை, சிலர் வந்து பிரச்சனை பண்றாங்க, இல்லை சண்டை நிறுத்தம் வேண்டாம், அடி அடிக்கலாம், இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் நமக்கு வேற சந்தர்ப்பம் அமையாது, முற்றாக இன்னும் காசா முடி முடிக்கலாம் அப்படின்னு பிரச்சனை பண்றாங்க. சிலர் அதை ஏத்துக்கிறாங்க. இப்படி அங்கே போயிட்டு இருக்குது. ஆனால் அந்த பென்யமின் நெத்தன்யாகு பதிவு பண்ண வார்த்தை வந்து பாகிஸ்தானையும் இந்த காசாவையும் ஒப்பிட்டு பேசியிருப்பார். நெத்தன்யாகு என்ன சொன்னார்னா, சண்டை நிறுத்தம் என்று ஒன்று வந்தாலும் ஹமாஸ் என்று ஒரு ஒருவனையும் நான் விட போறதில்லை, அவனை நான் துரத்திக்கிட்டே தான் இருப்பேன், ஹமஸ்தான் என்று ஒன்று இருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. ஹமஸ்தான், ஹமாஸ்ன்னு சொல்லலாம், இல்லை காசான்னு சொல்லலாம், பாலஸ்தீனம்னு சொல்லலாம். அவர் அழகா ஒப்பிட்டு பேசியிருக்காரு இந்த பாகிஸ்தான் கூட. ஹமஸ்தான் என்று ஒன்றை நான் விடவே மாட்டேன், பின்னால் போய்கிட்டே இருப்பேன், அவனுக்கு வந்து இதே கிடையாது, மன்னிப்பே கிடையாதுன்னு பேசியிருக்காரு. பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இன்னொன்று, ஒருத்தர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தார், ரொம்ப கிண்டலா, அமைதி விரும்பக்கூடிய நபர். அவர் என்ன கேட்டார்னா, இன்னைக்கு என்ன இஸ்ரேல் பத்தி செய்தி இல்லையா, தாக்குதல் செய்தி இல்லையான்னு சொல்லி ஒரு கிண்டலா துணியில் கேட்டிருந்தாரு. ஒன்று புரிஞ்சுக்குங்க, என்னுடைய ஆயுசு பூரா தினம் தினம் ஒரு பதிவு, இஸ்ரேல் இந்த அரபுகள் மீது நடத்தும் தாக் நடத்திய தாக்குதல்கள், நடத்துகின்ற தாக்குதல்கள், நடத்த போகின்ற தாக்குதல்கள், மிகப்பெரிய தாக்குதலை என்னால் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். அதனால் நீங்கள் ரொம்பலாம் இது பண்ணாதீங்க, டெய்லி அடிப்பாங்க, அதை நம்ம பதிவு கொடுக்கலாம். என்றாலும் வேறு மற்ற நம்ம தேசத்தையும் பார்க்கறதுனால ஒரு நாள் அதை விட்டு விலகி போகிறது. இன்னொரு முக்கியமான அப்டேட்டு, இங்கே பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக ஃபயர் விடுவதற்கான எச்சரிக்கை அது இருக்குன்னு நினைக்கிறேன்.
உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு அறுபத்தி ரெண்டு வயதான நபர், அன்சார் அகமது சித்திக் அவருடைய பெயர், உத்தரப்பிரதேசம். அவர் இந்த பெஹல்காம் தாக்குதல் நடத்தின பிறகு அவர் ரொம்ப ஒரு பெரிய புரட்சியாக மாறிட்டார். மாறிட்டு அவருடைய முகநூல் பக்கத்தில், ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவுகள் தொடர்ச்சியாக ஜிஹாத் அப்படிங்கிற பதிவுகள், இதெல்லாம் ஆதாரப்பூர்வமான பதிவு சொல்கிறேன். ஜிஹாத் என்ற பதி பகு பதிவுகள், பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்ற பதி பதிவுகள், பாகிஸ்தான் சகோதரர்களோட இணைந்து நிற்போம் என்ற பதிவுகள், இதை போன்று தொடர்ச்சியாக பதிவுகளை செய்து கொண்டிருந்திருக்கார் அவர். இப்போ உத்தரப்பிரதேச காவல்துறை வந்து அவரை கைது செய்து சிறையில் அடைச்சிட்டாங்க. நேற்று அவருடைய ஜாமீன் மனு, அவர் ஜாமீன் கேட்ட மனு உத்தரப்பிரதேசத்தில் அலகாபாத் உயர் நீதிமன்றம், உத்தரப்பிரதேசத்தில் அதான் பெருசு. இதுக்கு மேலே அவர் ஜாமீன் கேட்கணும்னா சுப்ரீம் கோர்ட் டெல்லிக்கு தான் அவர் போகணும். அந்த நபர் போய் ஜாமீன் கேட்டிருக்காங்க. அவருடைய வழக்குரைஞர்கள் எவ்வளோதான் அவர்களாம் ஏழையாக இருந்தாலுமே இவங்களுக்காக மிகப்பெரிய பட்டாளங்களே வரும், அமைப்புகள் வரும், உச்ச நீதிமன்றம் போடுவாங்க, போராடுவாங்க, உயர் நீதிமன்றம் போராடுவாங்க. அதில் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்குது. ஜாமீன் மனு என்ன சொல்லி கேட்டாங்கன்னா, இவருக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, அதனால நீங்கள் ஜாமீன் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அலகாபாத் நீதிமன்றம் பெஞ்ச் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு நீதிபதி அல்ல, சில நீதிபதிகள் இணைந்து உட்காருவது பெஞ்ச். அதோட தலைவர் சித்தார்த், அவருடைய தலைமையிலான பெஞ்சில் ஜாமீன் கேட்டப்ப மிக கடுமையாக நீதியரசர்கள் கண்டிச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக இதை போன்ற தேச விரோத பதிவுகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இது மிக தவறுன்னு சொல்லிட்டு அந்த ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. தள்ளுபடி பண்ணிட்டு அவர் கொடுத்த தீர்ப்புல முக்கியமானது, தேச விரோத மனப்பான்மை கொண்டவர்களின் இத்தகைய செயல்களை நீதிமன்றங்கள் சகிப்புத்தன்மையுடன் நடத்துவதால் இதை போன்ற குற்றங்கள் வழக்கமாகி வருகின்றன, அதனால் இதை நாங்கள் விட முடியாது, ஜாமீனை தள்ளுபடி பண்றோம். தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இனி அவர் டெல்லி சுப்ரீம் கோர்ட் அவர் போகணும். இது இங்கே இருக்கும் மக்களுக்கும் பொருந்தும். அது என்ன பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னா தப்பா அப்படின்னு கேட்பாங்க. நட்புறவு நாடு கூட நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க. இப்போ இஸ்ரேலுக்கு நான் சாதகமாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும், நீ இஸ்ரேலுக்காக பேசலாம், நான் பாகிஸ்தானுக்கு பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். இஸ்ரேல் நம்முடைய நட்பு நாடு. நாம் வந்து சண்டையில் போய் நிற்கும்போது ஆயுதம் இல்லை, அந்த சண்டைக்கு வெற்றி பெறுவதற்கு எந்த ஆயுதம் தேவையோ ரொம்ப கவனமாக கவனிக்கணும். அந்த சண்டையில அப்ப வெற்றி பெறுவதற்கு என்ன ஆயுதம் தேவையோ அந்த ஆயுதத்தை சூட்டோடு சூட்டாக கொடுத்தவர்கள். எல்லா சண்டையிலுமே இஸ்ரேலிய ஆயுதங்கள் நம்ம பயன்படுத்தி இருக்கோம். மிகப்பெரிய வெற்றிக்கு அவங்க காரணமாக அமைஞ்சிருக்காங்க. அதே போல நம் மீது தாக்குதல் நடத்தும் போது மிக கடுமையான கண்டனத்தை வெளிப்படையாக பதிவு பண்ணுவாங்க. பாகிஸ்தானை போன்ற பயங்கரவாத நாடுகள் இந்தியா மீது தாக்குதல் நடத்து தப்புன்னு சொல்லி இந்த வார்த்தையவே இஸ்ரேலிய பிரதம மந்திரி பயன்படுத்துவார். அதனால நான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்கேன். ஒரு சின்ன நாடு, அவங்களுக்கு யாருமே துணை இல்லை. இந்த பக்கம் அரபிய பயங்கரவாதிகளுக்கு நூற்றுக்கணக்கான துணை இருக்கு. நான் இஸ்ரேலுக்காக பேசுறேன். அதே சமயத்துல நமக்கு எதிரி நாடு, நம் மக்களை கொல்கின்ற நாடு, நமது இராணுவ வீரர்களை கொல்கின்ற நாடுக்கு எக்காரணம் கொண்டும் பரிந்து பேசுவதோ ஆதாரம் ஆதரவோடு பேசுவது மிகப்பெரிய தப்பு. இதை போன்ற முகநூல் பதிவுகள், விளாக் பதிவுன்றாங்க. பாகிஸ்தான் போயிட்டு பைத்தியக்காரத்தனமா உலகத்துல நூத்தி தொண்ணூறு நாடு இருக்கு, அங்கெல்லாம் போறதில்லை. பாகிஸ்தான் போயிட்டு எனக்கு அவன் டீ சும்மா கொடுத்தான், ஒரு நேரம் சோறு சும்மா ஓசியில போட்டான், இதெல்லாம் பதிவுகளே கிடையாது. பிரதமர் மோடி சொல்றது மிக சரியான வார்த்தை. ரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக பாயவே பாயாது. ஒன்னா அவன் ரத்தத்தை பார்த்துக்கலாம், ரத்தம்னா ரத்தத்தோட ரத்தத்தை பார்த்துக்கலாம். இல்லை அவன் தண்ணீரை கொடுப்பான் என்றால் தண்ணீரை கொடுப்போம். அதை அவன் நிரூபிச்சு காட்டணுமே ஒழிய ஒரு சேர ரத்தத்தையும் தண்ணீரையும் பாய்க்க பாய்ச்ச முடியாது. தேவையற்ற இதை போன்ற முகநூல் பதிவுகள், இதை போன்ற விளாகுகள், சும்மா டீ கொடுப்பான், ஓசியில் எனக்கு டிக்கெட் கொடுத்தான், ஓசியில் சோறு போட்டான், இதெல்லாம் மிகப்பெரிய தவறான பதிவுகள். நமக்கெல்லாம் வந்து மருத்துவமனை என்றாலே வருகின்ற நினைவு வேற, அதெல்லாம் பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்குரியது. அதுவுமே நோய்வாய்ப்பட்டவர்களை குணப்படுத்த உதவுது. மருத்துவமனை என்றாலே ஒரு புனிதமான எண்ணம் நமக்கு வரும். ஆனால் அந்த காசா ஹமாஸ் பேடிகளுக்கும் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது ஒரு உதாரணம். காசால வந்து கன் யூனிஸ் என்ற ஒரு பகுதி இருக்கு. அங்கே அங்கே வந்து யூரோப்பியன் மருத்துவமனை. இந்த ஐரோப்பிய நாடுகள் ஒன்றா சேர்ந்து, அவனுக்கு எப்பவுமே இப்படிதான் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கலாம், அவங்கள மாதிரி ஆட்களே கிடையாது. ஒன்றா சேர்ந்து ஒரு மருத்துவமனையை கட்டி கொடுத்தாங்க. மருத்துவமனை என்றால் சாதாரண மருத்துவமனை அல்ல. நானூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூறு கோடி ரூபாய் இந்திய மதிப்பில் செலவுல கட்டி கொடுக்கப்பட்ட மருத்துவமனை. பதினேழாயிரத்தி ஐநூறு நோயாளிகளை ஒரு மாதத்துக்கு அங்கே கவனிக்க முடியும். பதினேழாயிரத்தி ஐநூறு நோயாளிகளை சரிப்படுத்த முடியும். இரநூத்தி முப்பத்தி ஐந்து பெட்டுகளை போட்டு கொடுத்தாங்க. சிடி, எம்ஆர்ஐ, எக்ஸ்ரே போன்றவை, சிறப்பு அறுவை சிகிச்சை, அப்புறம் சிற இன்டென்சிவ் கேர் யூனிட்டுமாங்க. இதை போன்ற மிக சிறப்பான அட்வான்ஸ் ரொம்ப முன்னேறிய வசதிகள்லாம் அவங்க பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதில் இன்னொரு குடும்பம், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு மருத்துவமனைக்கு பக்கத்தில் பாலஸ்தீனிய காலேஜ் ஆஃப் நர்சிங், மிகப்பெரிய நர்சிங் காலேஜ் அது பக்கத்தில் தான் இருக்குது. இதுதான் மருத்துவமனை.
இஸ்ரேலிய உளவுத்துறைக்கு வந்து ஒரு தகவல் வந்தது. ஹமாஸின் இன்றைய தலைவன் முகமது சின்வார், அதாவது அவனோட அண்ணன் தான் யாகியா சின்வார், நடமாடும் சவக்குழி. அவனுடைய தம்பியும் ஹமாஸின் அந்த பிராந்திய இராணுவ தளபதி முகமது சபானா, அடுத்து வந்து அவன் தான் தலைவராக வர வேண்டியது, அவனும் இன்னும் இருபது ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகளும் அந்த மருத்துவமனையில் எமர்ஜென்சி வார்டு இருக்கும் இல்லையா, அவ தீவிர சிகிச்சை பிரிவு, அதுக்கு முன்னாடி சில மீட்டர் தொலைவில் கிலோமீட்டர் அளவிற்கான ஒரு கிலோமீட்டர் நெருங்கக்கூடிய குகைகளை தோண்டி உள்ள அவன் பதுங்கியிருக்கான்னு உளவு தகவல் இஸ்ரேலால் நம்பவே முடியல. அது எப்படி யூரோப்பியன் மருத்துவக் கல்லூரி மிகப்பெரியது, பக்கத்திலேயே பாலஸ்தீனிய நர்சிங் காலேஜ் மிகப்பெரியது, அந்த எமர்ஜென்சி ரூமுக்கு பக்கத்தில் அவ்வளோ பெரிய கிலோமீட்டர் நீளமுள்ள அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய சுரங்கத்தை எப்படி தோண்ட முடியும்? எப்படி இந்த ஐரோப்பியர்கள் பார்க்காம விட்டாங்க? எப்படி இந்த மருத்துவமனை நிர்வாகம் பார்க்காம விட்டுச்சுன்னு சொல்லி நம்பலை. ஆனால் மிக தீவிரமாக சேட்டிலைட் மற்றும் அந்த சிசிடிவிகள், பறக்கும் சிசிடிவிகள் அவங்க பறக்க விடுவாங்க. அதுபோக மனித உளவுத்துறை வச்சு பார்க்கும்போது அது நூற்றுக்கு நூறு சதவீதம் நிரூபணம் ஆயிடுச்சு, அப்படி ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லி. எமர்ஜென்சி யூனிட்டுக்கு சில மீட்டர் முன்னாடி பல ஆயிரம் பல்லாயிரம் கிலோ கண கிலோ கணக்கான குண்டுகளை மீ மேலே போட்டு மொத்தமாக புதைச்சுட்டாங்க. அந்த மருத்துவமனையில் முன்னால் அந்த குகையை மொ மொத்தமாக புதைச்சிட்டாங்க. உள்ளே எல்லாமே செத்து போய் அழுகி போயிட்டாங்க. ஏன்னா உடனடியாக தோண்டி வெளியே எடுக்க முடியல. அதுக்கப்புறம் தினங்கள் கழிச்சு தான் அதை தோண்டி பிணங்களை எடுத்து பிணங்கள்லாம் அழுகி போயிடுச்சு. அந்த ஹமாஸ் தலைவன்லாம் டிஎன்ஏ பரிசோதனை மூலமாக தான் அவன் முகமது சின்வார், அவன் முகமது ஷபா சக்பானா மற்றும் பயங்கரவாதிகள் சொல்லி டிஎன்ஏ பரிசோதனை கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஆனால் நூற்றுக்கு நூறு சதவீதம் நிரூபணம் பண்ணாங்க இஸ்ரேலியர்கள். இவனுக்கு வந்து பயங்கரவாத தலைவர்கள்னு சொல்லி அறிவிச்சாங்க. மிகப்பெரிய தாக்குதலாக பார்க்கப்பட்டது. நிச்சயமா ஒன்று உங்களுக்கு எனக்கு ஒரு சின்ன கேள்வி, இவ்வளோ பெரிய கட்டமைப்பு, இவ்வளோ பெரிய குகை, அதோட வீடியோ நீங்கள் பார்த்தீங்க, புகைப்படம் வீடியோ பார்த்தா புரியும். அது எப்படி ஒரு ஐரோப்பிய நிர்வாகத்திற்கும் பாலஸ்தீன அரசு நிர்வாகத்திற்கும் தெரியாம, இன்னும் சொல்லப்போனா அங்கே வரும் நோயாளிகளுக்கு, இந்த காசா மக்களுக்கு தெரியாம, அங்குள்ள காசா டாக்டர்களுக்கு தெரியாம இதை செய்ய முடியுமா? அப்போ பயங்கரவாதத்துக்கு அங்குள்ள மக்கள் எந்த அளவுக்கு துணை போறாங்க பாருங்களேன். நிச்சயமா போய் கேட்டிருக்கணும், ஏய் மருத்துவமனைங்கிறது பொதுமக்கள் சம்மந்தப்பட்டது, நோயாளிகள் வந்து போவது, பயங்கரவாத தலைவர்கள் நீங்கள் ஒருவேளை அவங்க அவங்க கொண்டாடின கொண்டாடினாலுமே எப்படி இயந்திர துப்பாக்கிகளோட வெடிமருந்து பொருட்களை, ஏகப்பட்ட வெடிமருந்து பொருட்களை உள்ள போச்சு வச்சிருந்தாங்க. தாக்குதல் அதெல்லாம் வெடிச்சு தான் மிகப்பெரிய சேதமாச்சு. எப்படி நீங்க இதை பண்ணலாம் அப்படின்னு கண்டிச்சு கேட்டிருக்கணும். அப்ப இவர்கள் வந்து இதை போன்ற குகைகள், அந்த திரைமறைவு பயங்கரவாத வேலைகளுக்கு அங்குள்ள மெத்த படித்த டாக்டர்களும் ஐரோப்பிய நிறுவனங்களும் அந்த மக்களும் பொதுமக்களும் உடந்தைங்களும் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் புரியும், தரைமட்டம் பண்ணாங்க. இதை எப்படி அழிச்சாங்க அப்படின்னா, இந்த குகை அமைப்பை மட்டும் ஐடிஎஃப் இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸில் வந்து காம்பேட் யூனிட் இருக்க மாதிரி சண்டையிடும் படைப்பிரிவு இருப்பது போல என்ஜினியரிங் யூனிட்டும் வச்சுருப்பாங்க, என்ஜினியரிங் படைப்பிரிவு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இரவு பூரா அங்கிருந்து இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் லிட்டர் அளவுள்ள காங்கிரீட், திரவ காங்கிரட்டை உள்ள பூரா இரவு பூரா பம்ப் பண்ணி, அது உங்களுக்கு வீடியோ ஒன்று ஒரிஜினல் வீடியோ இருக்குது, பார்த்தா ரொம்ப அருமையாக இருக்கும். பம்ப் பண்ணி முற்றாக அந்த குகையை மூடினாங்க. இந்த பிணங்கள்லாம் கைப்பற்றினாங்க. மருத்துவமனை என்பது மருத்துவமனை அல்ல, அது ஒரு பயங்கரவாத கேந்திரம் என்று சொல்லி உங்களுக்கு புரியும். அதே போல பத்திரிகை பயங்கரவாதங்கள், ஹாசன் அஸ்லிக் இவன் உலக புகழ் பெற்ற உலக புகழ் பெற்ற காசா பத்திரிகையாளன். இவன் பேரை சொன்னா இவனுடைய செய்திகள் உலகம் புறம் போய் சேரும். இவன் வந்து முழுக்க முழுக்க ஹமாஸ் பயங்கரவாத இரு ஒரு பெரிய உறுப்பினர். அக்டோபர் ஏழு தாக்குதல் நடத்தும் போது அந்த மொத்த தாக்குதலையும் பதிவு செய்தவன், புகைப்படத்திலும் வீடியோலும் பதிவு செய்து அந்த தாக்குதலை புகழ்ந்து கத்துவாங்க இல்லையா, அப்படி அந்த இடத்துல நின்று கத்துனவன். இதெல்லாம் இஸ்ரேல் சொல்லும்போது யாருமே ஏத்துக்கல. இல்லை அவன் பயங்கரமான பத்திரிகையாளர் சொன்னாங்க. இவன் எங்கெல்லாம் வேலை செஞ்சான் அப்படின்னா, இவனுடைய இவனுக்கு தனியான சேனல் ஒன்று இருந்தது. அது போக இவன் திரட்டு தரி திரட்டி தருகின்ற தகவல்கள், இவன் குகை கொடுக்கிற புகைப்படங்கள் எல்லாமே சிஎன்என் அமெரிக்காவுடைய நிறுவனம், முதன்மை செய்தி நிறுவனம். அது போக ஏபிம்பாங்க, அசோசியேட் பிரஸ், ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற பத்திரிகை நிறுவனம். அது போக ஸ்கை நியூஸ் அமெரிக்காவுடைய நிறுவனம். அது போக த வாஷிங்டன் போஸ்ட், இதுவும் அமெரிக்காவுடைய புகழ்பெற்ற நிறுவனம். இதுக்கெல்லாமே இவனுடைய புகைப்படங்களும் இவன் செய்திகளும் போய் சேரும். திட்டம் போட்டு இவன் ஒரு பயங்கரவாதி, ஆனால் திட்டம் போட்டு குழந்தைகள் மரணம் அடைவது போல, குழந்தைகள் பட்டினியில் நிற்க நாடக நடிகரை வச்சு தான் செய்வான். அது உண்மையாக கூட கிடையாது. குழந்தை நாடக நடிகர்களை வச்சு சாப்பாட்டுக்காக இருப்பது போல, பிணமாக கிடப்பது போல சொல்லி பல்வேறு பொய் தகவலை கொடுத்துக்கிட்டே இருந்தான். இஸ்ரேல் சொல்லும்போது உலகமே நம்பலை. இவங்க சிறந்த பத்திரிகையாளர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு புகைப்படம் இஸ்ரேல் வெளியிட்டாங்க. அதாவது ஹமாஸோட முன்னாள் பயங்கரவாத தலைவன் நடமாடும் சவக்குழி யாஹ்யா சின்வார் இவனுக்கு முத்தம் கொடுப்பது போல ஒரு புகைப்படம் வெளியே வந்துச்சு. அது இஸ்ரேல் வெளியிட்டாங்க உலகத்துக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த சிஎன்என்லேருந்து, ஏபியிலிருந்து, மற்ற ஸ்கை மற்ற பத்திரிகைகள் இவனுடைய வேலையை விட்டு நீக்கினாங்க. இவனுடைய செய்திக்கு நாங்கள் இவனுடைய செய்திகளை புகைப்படத்தை இனிமேல் நாங்கள் பிரசுரிக்க மாட்டோம்னு சொல்லி இவங்க இவங்க பண்ணாங்க. இவன் மேலே ஒரு அருமையான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி காமிச்சாங்க. இவன் எப்பவுமே பத்திரிகையாளர் கூட பத்திரிகையாளர் வேடம் போட்டுக்கிட்டு குழந்தைகள்லாம் கூட இருக்கும்போது பார்த்துக்குவான். ஏன்னா இஸ்ரேல் நிச்சயமாக அடிப்பாங்கன்னு தெரியும். இந்த கடைசி ஏப்ரல் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவன் இருக்கும் பகுதிக்கு வந்து வான்வெளியில மிகப்பெரிய தாக்குதல் நடத்தினாங்க. போர் விமானத்திலிருந்து மிசைல் விட்டாங்க. மிகப்பெரிய தாக்குதல். இவன் கூட இருந்த பத்திரிகையாளர் அந்த சம்பவத்தில் இறந்துட்டான். இவன் வந்து கடுமையான காயம்பட்டான், கடு சீரியஸ் ஆயிட்டான். இவனை தூக்கிட்டு போய் புகழ்பெற்ற மருத்துவமனையில் வந்து சேர்த்து பயங்கரமான அதிநவீன சிகிச்சையெல்லாம் அவனுக்கு கொடுத்தாங்க. அவன் அந்த அளவுக்கு வேலை செஞ்சவன் பயங்கரவாதிகளுக்காக. அவனுக்கு வந்து சிறப்பு அறுவை சிகிச்சை, தீக்காயத்துக்கான சிகிச்சையெல்லாம் கொடுத்தாங்க. அவனை வந்து அந்த மருத்துவமனையில் மூன்றாம் தளத்தில் அவனை தங்க வச்சு அறுவை சிகிச்சை மற்ற சிகிச்சையெல்லாம் கொடுத்து கூட வந்து பிற நோயாளிகள் படுத்திருப்பது போலும் பார்த்துக்கிட்டாங்க. பாலஸ்தீனத்தில் காசால ரொம்ப புத்திசாலின்னு நினச்சிக்கிட்டாங்க. அவனை சுற்றி பிற நோயாளிகள் படுத்திருக்காங்க. மூன்றாவது தளம், அதுக்கு மேலே தளம் இருக்குது, கீழே தளம் இருக்குது. இவ்வளவும் பண்ணி அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து நாள் சிகிச்சை, உயர்தர சிகிச்சை கொடுத்து அவனை முற்றாக குணப்படுத்திட்டாங்க. அவன் வந்து அதுக்கப்புறம் வருகின்ற சில நாட்களில், ஒன்று ரெண்டு நாட்களில் வெளியே போய் திரும்ப அவனுடைய பணியை தொடரலாம், திரும்ப அந்த பயங்கரவாதத்தை பரப்பலாம்னு சொல்லி அவன் ரொம்ப குசியாக படுத்து கிடக்கிறனால மே மாதம் பதிமூணாம் தேதி ஃபர்ஸ்ட் அவனை அடித்தது ஏப்ரல் ஏழு. ரெண்டாவது மே மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த மூணாவது மாடி அவன் தங்கியிருக்க ஃப்ளோருக்கே போர் விமானம் மூலமாக ஏவுகணை விட்டாங்க. கொஞ்சமும் யோசிக்கலை, போர் விமானமாக ஏவுகணை விட்டு அவனை அடையாளம் தெரியாத மாதிரி கொன்னாங்க இஸ்ரேல்காரங்க. அடையாளம் தெரியாத மாதிரி கொன்று பக்கத்தில் இருந்த பக்கத்து பெட் பெட்ல இருந்து ஏகப்பட்டவே சாக மரணம் அடைஞ்சாங்க. அதை பற்றியெல்லாம் எதுவுமே கவலைப்படல. அவர்களுடைய இலக்கு அந்த பயங்கரவாதி ஹாசன் அஸ்லின் தான். மிக துல்லியமாக அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைக்கப்பட்டார். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அவன் தான் அங்கே தங்கியிருக்க தெரியுதுல, அடுத்த நாளே கொல்லலாம் அப்படின்னா அடுத்த நாளே கொன்னாலும் அது ஒரு ரசனைக்குரியது அல்ல. அவனை சரி பண்ண விடணும். முப்பத்தஞ்சு நாள் அங்கே தான் இருக்கான். உளவுத்துறை அவனை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அவன் வெளியெல்லாம் ஓட முடியாது. நிமிஷம் நிமிஷம் தகவல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அவன் இப்படி பண்றான், இப்படி ஆயிட்டான்னு சொல்லி. முப்பத்தைந்து நாள் உயர்தர சிகிச்சை கொடுக்க வச்சு கொடுக்க வச்சு அவனை தேத்தி, அவனுக்கு நல்லா ஆப்பிள் ஜூஸ்லாம் கொடுத்து அவன் நல்லா தேத்தி அப்படியே கற்பனை கோட்டையில் பறக்கணும். நாளைக்கு நம்ம போயிடலாம், பயங்கரவாதத்தை பரப்பலாங்கும் போது அடிக்கணும். கொடூரமான குரூரமான தாக்குதல் ஒவ்வொன்றுமே இஸ்ரேல் நடத்துறது. இதை போல என்னால் பல வருஷம் பேச முடியும். சிதைக்கப்பட்டான். இதை போன்ற எனக்கு ஆயிரம் உதாரணங்களுக்கு நான் சொல்ல முடியும். புதிய புதிய பரிமாணங்கள், இவனுடைய வளர்ச்சிகள். நீங்கள் இப்போ செய்தியை பார்க்கும் ப படிச்சீங்கன்னா இரநூத்தி நாற்பது காசா பத்திரிகையாளர்கள் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு பதிமூணு பத்திரிகையாளர்களை தேர்ந்தெடுத்து இஸ்ரேல் கொண்டுட்டாங்க. இரநூத்தி நாற்பது பத்திரிகைகள் மொத்தமாக கொண்டுட்டாங்க. தொண்ணூற்றி நான்கு சதவீத மருத்துவமனைகள் அங்கே இல்லை. தொண்ணூற்றி நாலு சதவீத மருத்துவமனைகளை அதில் முக்கால்வாசி முற்றாக தகர்த்துட்டாங்க. அது கொஞ்சம் மிச்சம் கொஞ்சத்தை வந்து தகர்த்துருக்காங்க. ஆனால் அது வேலை செய்ய முடியாது. தொண்ணூற்றி நாலு சதவீத மருத்துவமனைகள் அங்கே இல்லை. எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு கல்வி கூடங்கள், எண்பத்தி ஏழு கிட்டத்தட்ட நூறு சதவீதம் நெருங்கியிருக்கு, முற்றாக தகர்த்திருக்கிறாங்க. எழுபத்தி ஒன்பது சதவீத வழிபாட்டு தலங்கள், குறிப்பாக பள்ளிவாசல்கள் தகர்த்திருக்காங்க. ஆயிரத்தி நூறு பள்ளிவாசல் தகர்க்கப்பட்டிருக்கு. எண்ணிக்கை எப்படி பார்த்தீங்கன்னா இப்படிதான் நீங்க செய்திகள் படிப்பீங்க. அரபிய, இஸ்லாமிய, அதை விட பிபிசி வரு தினம் தினம் நானும் பார்க்குறேன். மிக திட்டம் போட்டு பயங்கரவாதத்தை பரப்புவது போல பிபிசி செயல்பட்டிருக்கு. சமீபத்தில் கூட ஒரு பேட்டியை பார்த்தேன். கும்ப மேளாவில் ஏகப்பட்ட டன் கணக்கான கழிவுகள் எங்க போச்சு, விசேஷமாக ரெண்டு சேட்டலைட் மூலமாக நாங்கள் வீடியோ எடுத்திருக்கோம், பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா இது எந்த அளவுக்கு தேச துரோக செயல் புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு கோட்பாடு, ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கையின்படி கூட்டமாக கூடுவாங்க, கூட்டமாக கூடாமல் இருப்பாங்க. அது ஒவ்வொரு மதத்தின் நம்பிக்கை. இதை போல பிபிசி எல்லோருடைய நம்பிக்கையிலும் தலையிட்டு இருந்தால் பாராட்டியிருக்கலாம். இந்தியாவை மட்டுமல்ல, அது அரபு நாடுகளிலும் இல்லை கிறிஸ்துவ நாடுகளிலும் பங்கேற்று அங்கு கூடுகின்ற கூட்டத்தைக்கும் சிறப்பான சேட்டலைட் வசதி செஞ்சு பார்த்துருந்தானா பாராட்டலாம். பிபிசி திட்டம் போட்டு இந்தியாவுக்கு விரோதமான செய்திகளை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மத்திய அரசு நிச்சயம் ஏதாவது பண்ணும். அது சொல்ல வந்தேன், நீங்கள் பத்திரிகைகள் படிக்கும்போது இப்படிதான் செய்தி வரும். இந்த மாதிரி பள்ளிகள் போச்சு, கல்வி நிலைகள் போச்சு, மருத்துவமனைகள் அடிச்சிட்டாங்க, பத்திரிகையாளர் கொன்னுட்டாங்க, பள்ளிவாசல் தகர்க்கிறாங்க, சர்ச்சுகள் இடிக்கிறாங்கன்னா தகவல் வரும். ஆனால் ஒவ்வொரு இடிப்புக்கும் பின்னால், ஒவ்வொரு தகர்ப்புக்கும் பின்னால் இதை போன்ற ஒரு செய்தியும் இதை போன்ற ஒரு ஹமாஸ் பெண் வேடமிட்டு ஒளியும் பேடி பயங்கரவாதி அங்கே இருப்பான். அதனால தான் வேறு வழி இல்லாமல் அதை தகர்க்க வேண்டிய சூழல் இஸ்ரேலுக்கு ஏற்படும். இந்த மனிதர்கள் சரா சராசரி பொதுமக்கள் பயன்படுத்தும் இடத்துக்கு அவனுக்கு வரதே மிகப்பெரிய தப்பு. அதை அந்த மக்கள் அனுமதிக்கிறாங்க, ரசிக்கிறாங்கன்னா அதை விட அது அதை விட பெரிய தப்பு. அப்போ அதுக்கான பின் விளைவுகள் அந்த மக்களுக்கு ஏற்படும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து இஸ்ரேல் வந்து இப்படி செய்திகள் வரும்போது ஐயோ இஸ்ரேல் போய் இப்படிலாம் செய் செய்கிறாங்களேன்னு சொல்லி நீங்க பேசக்கூடாதுன்னு தான் இந்த துல்லிய தகவலை கொடுத்தேன். அந்த மக்கள் பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் போது அவங்க அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அதோட வலியையும் வேதனையையும், திருப்ப அடிக்கும் போது ஏற்படுகின்ற வலியையும் வேதனையையும். நன்றிகள்.